ஏன் இதுக்காரல இது யார் காரோ யார் காரோ என்ன நடி ஆபத்து பார் இல்ல ஏ போராடி ஷாமில்

புடிமாடாது <laughs> <laughs> புத்தாடிக்க <us> கொண்டாடி

நடந்ததுக்கெல்லாம் இவன் மட்டும் காரணமா நீ தான் காரணம் இல்ல சார் இவன் செஞ்ச தப்புக்கு நீங்களும் உங்க மகளும் தான் காரணம் ஆமா சார் இவனை நீங்க வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளையா நடத்தல வேலைக்காரனா நடத்தினீங்க உங்க மகன் இவனை புருஷனா நினைக்கல பியூனா நடத்தினான் மனைவி கிட்ட இருந்து கிடைக்க வேண்டிய மகிழ்ச்சி கிடைக்கலனா எந்த கணவன் இப்படி அலைய வேண்டிய நிலைமைதான் ஏற்படும் இப்ப சொல்லுங்க நடந்ததுக்கெல்லாம் இவன் மட்டும் தான் பொறுப்பா சீதாராமன் இவங்களோட குடும்ப வாழ்க்கை ரகசியம் இதுவரைக்கும் எனக்கு தெரியாம போச்சு எதுக்கெடுத்தாலும் கண்ணையே தூக்கிக்கிட்டு இருந்த என் கண்ணை திறந்து உனக்கு நன்றிப்பா ரமேஷ் என்ன மன்னிச்சிரு ரமேஷ் மாமா நீங்களும் என்ன மன்னிச்சிருங்க மாமா புனிதமான தாலிய நாய்க்கு கட்டுற லைசன்ஸ் சொன்னியே இப்ப என்ன ஆச்சு என்ன மன்னிச்சிருங்க இதுக்கெல்லாம் காரணம் நான் தான் இனிமே உங்க விருப்ப விருப்புகளை மறிச்சு நான் நடந்துக்கிறேங்க என்னை மன்னிச்சிருங்க